எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஒன்று லக்னத்தில் இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இங்கே வச்சுக்குவோம். இந்த நின்ற வீட்டாதிபதி பலமாக இருக்கணும். ஒன்று லக்னம் பலமாக இருக்கணும், இல்லைன்னா நின்ற வீட்டாதிபதி பலமாக இருக்கணும். இப்போ சுகு சூரியன் வந்து இங்கே வந்து பகைத்தன்மை உள்ள ராசி தான். ஆனால் புதன் வந்து இங்கே இருக்காரு அப்படின்னா சிறப்பு. இங்கே இருந்தாலும் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா சுக்கிரன் வந்து இங்கே நீச்சமாகறதுனால அந்த வீட்டாதிபதி இங்கே இருக்கும்போது பலவீனமாகும். அப்போ சூரியன் வந்து பலம் குறையும். இதே போல் ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னாதிபதியை நீங்கள் வந்து கவனிக்கணும். அதே போல் இந்த லக்னத்தை வந்து குரு பார்வை செய்கிறது நல்லது, லக்னாதிபதியை குரு பார்வை செய்வது நல்லது. இப்போ இது என்னன்னா இவங்க சுய முயற்சியிலால் தன்னுடைய உழைப்பால் சிறப்பான ஒரு சூழலை அவங்க உருவாக்கிக்க முடியும். எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதியை குரு பார்ப்பது, லக்னத்தை குரு பார்ப்பது, லக்னாதிபதி நின்ற வீட்டாதிபதியை குரு பார்ப்பது, இது வந்து உங்களுக்கு முதல் விதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் சந்திரன் வந்து இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த சந்திரனை வந்து குரு பார்க்கணும், குரு சேரக்கூடாது. இப்போ குரு இங்கே இருந்தா பார்ப்பாரு, இங்கே இருந்தா பார்ப்பாரு, இங்கே இருந்தாலும் பார்ப்பாரு. ஏன்னா இந்த மூணு பார்வையில் பார்ப்பார். இப்போ இது மாதிரி பார்க்கும்போது அந்த ஜாதகர் தன்னுடைய மனோ வலிமையால் நாங்கள் தன்னுடைய திறமையால் மிக சிறந்த ஒரு நபராக உருவாகுவார். ஏன்னா ஜாதகம் பார்க்கறது நீங்கள் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஜாதகத்தில் உள்ள பலம் பலவீனத்தை சொல்லி அவங்களுக்கு வந்து இது மாதிரி செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறத நம்மளுடைய வேலை. ஒரு ஜோசியரோட வேலை வந்து நமக்கு வரக்கூடிய கஸ்டமரை திறம்பட செயல்பட வைக்கக்கூடிய தன்மை உள்ளவர்கள் நாம். ஒரு வழிகாட்டி, அதுதான் முக்கியம். நம்ம இப்போ இந்த வழிகாட்டியை வந்து நாம் இப்படி இருக்குப்பா, நீங்கள் உங்க செய்யக்கூடிய காரியங்களை உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். இப்போ இதனுடைய செவ்வாயையும் குரு பார்த்தாலும் சிறப்பு. இப்போ என்னன்னா மேசத்தில் இருக்காரு, மேசத்தில் நின்ற வீட்டாதிபதி செவ்வாய், செவ்வாயையும் குரு பார்க்க வேண்டும். குரு இணையலாம், செவ்வாய் குரு இணையலாம். இது மாதிரி இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஜாதகர் மிகப்பெரிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ இது வந்து ஒன்று. அதே போல் இந்த குரு சந்திரன் இணையறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் குரு சந்திர யோகம் அப்படின்னு வந்து நிறைய நம்ம நூலில் படிச்சிருப்போம். ஆனால் அது கிடையாது. நான் முதல் முதல்ல ஆராய்ச்சி பண்ணி குரு சந்திரனுடைய சேர்க்கை வந்து வாழ்வில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் வாழ்வில் பின்னடைவை தருங்கிறத வந்து நான் முத முதல்ல ஆராய்ச்சி பண்ணி என்னுடைய கட்டுரை வந்து ஞானசிந்தாமணிங்கிற இதுலேயும் வந்திருக்கு.
விஷயத்த சொல்லு.
அதே போல் சித்தர் ஞான ஜோதிட இதுலேயும் நான் வந்து கிட்டத்தட்ட இது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதின கட்டுரைகள். அந்த கட்டுரையிலையும் குறிப்பிட்டு மிகப்பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து அப்போ வந்து என்னை கூப்பிட்டு பாராட்டினாங்க. நீ ஒருத்தர் தான் வந்து தெளிவாக வந்து, ஏன்னா எல்லா நூல்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. மூல நூல்களில் வந்து இந்த குரு சந்திரனுடைய சேர்க்கையை பற்றி மணிகண்ட கேரளத்தில் புட்டு புட்டு வச்சிருக்கிறான். குருவும் சந்திரனும் வந்து சரியில்லை. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து மனசு, குரு வந்து வாத்தியார். வாத்தியார் சொல்றது மனசு என்னைக்காவது கேட்டிருக்கா? அதனால்தான் இந்த முரண்பாடு உள்ள நபர்கள் இருவரும் சேரும்போது அந்த வீட்டுக்குரிய பலனை அவர்கள் சொதப்பி விடுவாங்க. அதாவது எந்த நல்லதும் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, கெட்டதும் கெட்டதாக நிறைய நம்ம ஏன்னா யோசிக்கிறது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா நடந்து போயிடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இங்கே எந்த வீட்டில் சேர்ந்துருக்கோ அந்த வீடோடைய காரத்துவத்தை இவர்கள் கெடுத்து விடுவார்கள். ஏன் அப்படின்னா, அதாவது நம்ம ஆன்மீக ரீதியாக வந்து வரலாறுல வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, குரு வந்து ஆசிரியர், சந்திரன் வந்து ஒரு ஒரு நாட்டினுடைய ராஜா. இவங்களுக்கு வந்து குருகிட்ட போய் சந்திரன் அவங்க கல்வி பயிலும் போது அந்த அவருடைய தாரகை அந்த மனைவியை வந்து இவர் அபகரிச்சுக்கிறதுனால அவர் வந்து இவருக்கு சாபம் கொடுத்துறாரு சந்திரனுக்கு. என்னன்னா என்ன இருந்தாலும் நம்ம வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்ச மாதிரி தானே. அப்போ அவங்களுக்குள்ள அந்த குண இயல்பு வேறுபாடு. என்ன இருந்தாலும் கல்வி நம்ம கற்றுக் கொடுத்தாலும் மாணவன் வந்து ஒழுக்கமாக இல்லாமல் போயிட்டானே அப்படிங்கிறதுனால அந்த உணர்வுனால இவங்க எங்கே சேர்ந்திருந்தாலும் அந்த லக்னத்தில் இருந்தால் அந்த லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வேஸ்ட், ரெண்டில் இருந்தால் குடும்பம் சரியாக இருக்காது, மூணில் இருந்தால் சகோதரர்கள் அந்த தைரியம் வீரியம் எதுவுமே இருக்காது, நாலில் இருந்தால் சொத்து சுகம் இருக்காது, அஞ்சில் இருந்தால் புத்திர பாக்கியம் இருந்தாலும் புத்திர பாக்கியத்தினால பிரச்சனை ஏற்படும், ஆறில் இருந்தால் நோய் நொடி தொந்தரவு கடன் பிரச்சனைகள் அதிகமாகும், ஏழில் இருந்தால் மனைவியை நம்ம விட்டு ஓடி போயிடுவான்.
வாங்கலாம்.
இதெல்லாம் புலிப்பாணியில் சொல்லியிருக்கு உங்களுக்கு, நான் பாடல்களை வந்து நிறைய சொல்லியிருக்கு. அதே போல் எட்டில் இருந்தால் ஆயுளுக்கு பங்கம், நமக்கு கடன் பிரச்சனைகள், சிறைவாசம், இது மாதிரியான போன்ற உணர்வுகளை தரும். ஒம்போதில் இருந்தால் தந்தையாருக்கு வந்து யோகம் இல்லை. ஆனால் இதில் வந்து என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் தூரம் விலகி இருக்கு, இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது இல்லை. இங்கே குரு சந்திரன் அந்த முப்பது டிகிரிக்குள்ள எங்கே இருந்தாலும் அந்த நிகழ்வு வந்து நிகழும். பத்தில் இருந்தால் தொழில் ஒழுங்காக இருக்காது, பதினொன்றில் இருந்தால் வருமானம், சம்பாதனை, போக்குவரத்து, சேமிக்கக்கூடிய பழக்கம் இருக்காது. பன்னிரெண்டில் இருந்தால் நிம்மதியான தூக்கமோ ஒரு செயல்பாடோ ஒரு சுகமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் ஒரு சூழலை உருவாக்கி தரும். ஆகையால் இந்த குரு சந்திரன் சேர்ந்திருக்கிற ஜாதகங்களை வந்து நீங்கள் எப்பயுமே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து பிடிபடும்.